ஒரு எக்ஸ்பீரியன்ஸான அரசியல்வாதிகள் யாருமே அந்த சுற்றி விஜயை சுற்றி இல்லையே, அவங்க எப்படி இந்த முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த கனவை நிறைவேற்ற போகிறாங்க சார்?
ஆரம்பத்திலிருந்து இந்த கட்சிக்கு சேரக்கூடிய, கட்சிக்காக வரக்கூடியவர்கள் எவ்வளவோ பேர் இருந்தார்கள்.
ஃபென்ஸ் போட்டு விஜயை மறைச்சி வச்சுருக்காங்களா?
ஃபுல்லா சார் ரெண்டே பேர் தான். மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கான கூட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்தை தக்க வைப்பதற்கோ அந்த கூட்டத்தை சரியாக வழிநடத்துவதற்கோ உங்களிடம் சரியான ஆட்களே இல்லை.
தமிழக வெற்றி கழகம் வந்து இதுவரைக்கும் எந்த அணிகளோட ஒரு கூட்டணி இல்லாமல், ஆனால் நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்பட்டு இருக்காங்களே, இது வெற்றியை நோக்கி கொண்டு போகுமா இல்லை தேர்தல் எப்படி மாறும் சார்?
திமுகக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கு, அதிமுகக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கு, பாஜகவுக்கும் நீங்க கோர் ஓட் பேங்க் ஒன்று பில்ட் ஆயிருக்கு. நீங்க அந்த முப்பது சதவீதத்தை இன்று விஜய் அவர்கள் பெற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் முடியாது. நான்
சார், இந்த மாதிரி ஒரு மாய தோற்றத்தை எதுக்காக அப்படி உருவாக்குறாங்க சார்?
சார் விஜய்க்கு இப்ப தெரிஞ்சிருச்சு.
விஜயை ஏமாத்துறதுக்காக ஏதாவது சில வேலைகள் நடக்குதா?
இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா அதுல இருபத்தையாயிரம் வந்து போலி. புஷியானது அண்ணே நான் போட்டு அண்ணே ஃபேக்குனே, ஏன்னே அவசரப்பட்டு கூட்டமெல்லாம் போடுறீங்க, நான் கொடுத்ததெல்லாம் தப்பான டேட்டானே. இது விஜய் அவர்களுக்கும் போகுது
இதை யாரை ஏமாத்துறதுக்கு சார் இதெல்லாம்?
சார். ஒட்டுமொத்தமா விஜய் ஏமாத்துறாங்க, அவ்வளவுதான். இது பூத் நிர்வாகிகள் மாநாடுப்பா, இதுல டிக்கெட் எல்லாம் விற்க மாட்டாங்கப்பா. இல்லன்னே எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் நாலஞ்சு நாள் கழிச்சு கேட்கிறேன், சார் டிக்கெட் போட்டு வித்துட்டாங்க சார் பாதி இதை.
ம்.
விஜய் அவர்கள் என்னைக்கு இது என்னுடைய கட்சின்னு பிலீவ் பண்றாரோ அன்னைக்கு தான் இதெல்லாமே மாறும். அவர் அதற்கு தன்னுடைய கட்சி என்று அவர் உறுதியாக இதை கையில் எடுப்பதற்கு அவர் தயாராகவே இல்லை. அப்படி இல்லாத ஒருத்தர் எப்படி சார் நாளைக்கு முதலமைச்சர் ஆவாரு
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான அரசியல்வாதிகள் யாருமே அந்த சுற்றி விஜயை சுற்றி இல்லையே, இந்த நிலைமையில அவர் முதலமைச்சர் வேட்பாளர் வேற சொல்ல வரீங்களே, எப்படி சாத்தியப்படும் சார் இதெல்லாம்?
சார்? ஏன்னா சார் அவர் வந்து அவர்கிட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் சார் நமக்கு வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு, நமக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குன்னு சும்மா கதை அளந்துகிட்டே இருக்கிறாங்க. அதை அவர் வந்து எப்படி நம்புறாருன்னு தெரியல. அவர் வந்து நான் முதலமைச்சராக ஆயிடுவேன் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை விதைச்சிட்டே இருக்காங்க. இந்த களத்தில் வந்து முதலமைச்சர் ஆவதற்கு எவ்வளவு தலைவர்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அது வந்து கலைஞராக இருக்கலாம், இல்லை ஜெயலலிதா அவர்களாக இருக்கலாம், இல்லை வந்து அண்ணாதுரையாக இருக்கலாம். எல்லா தலைவர்களும் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரம் உழைச்சி வந்தாங்க அப்படிங்கிற அந்த இடத்த பிடிக்கிற சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம், அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு
இவர்கிட்ட வந்து சார் நீங்க ஒரு பெரிய கல்ட் சார், நீங்க வந்து சும்மா முகம் காமிச்சிங்கன்னா போதும். அவங்க என்னன்னா உதாரணத்துக்கு சில நேரம் சொல்லும் பொழுது சார் நீங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் மாதிரி நீங்க வந்து அடிக்கடிலாம் வெளியே வரக்கூடாது. நான் என்ன கேட்குறேன்னா நீங்க பிற்கால இன்னும் சொல்லப்போனா கடைசி காலத்தில் இருக்கிற ஜெயலலிதா அவர்களை நீங்க சொல்றீங்க, ஆரம்ப காலத்தில் அவருடைய உழைப்பு என்ன சார்? அவங்க அவ்வளோ டிராவல் பண்ணிருக்காங்க சார். அவ்வளோ டிராவல் பண்ணி எம்ஜிஆருக்காக அவ்வளோ வேலை பார்த்து இந்த கட்சியை வந்து தூக்கி கொள்கை பரப்பு செயலாளராக அவர் செய்த விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. அந்த டிராவல் தான் அவங்களை கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஊர்ல என்ன பிரச்சனை, எந்த ஊர்ல எந்த சமூகம் அதிகமா இருக்குங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அறிவை கொடுத்துச்சு கொடுத்துச்சு
டேட்டாஸ். ஆமாம், ம். இல்லை, அந்த நாலேஜ் இருக்கா சார் விஜய்க்கு?
சுத்தமா எப்படி சார் இருக்கும்
அதாவது எந்தெந்த ஏரியாவில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு.
சார் அந்த நாலேஜ் வந்து அவங்க குத்தி இருக்கிறவங்களே கிடையாதுன்னு சொல்றேன். நீங்க ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கிற பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு நீங்க வந்து வட மாவட்டங்கள்ல யார் இருக்கா, தென் மாவட்டங்கள்ல யார் இருக்கா, நீங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் யார் இருக்கான்னு அவருக்கே அது கிடையாது. நான் நான்
ஆனால் சொல்ல போனால் சார், ஒரு ஒரு முதிர்ந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸான அரசியல்வாதிகள் யாருமே அந்த சுற்றி விஜயை சுற்றி இல்லையே, அவங்க எப்படி இந்த முதலமைச்சர் ஆகக்கூடிய இந்த கனவை நிறைவேற்ற போகிறாங்க சார்?
சார் அதனால தான் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. இவர் வந்து இவர் ஏன்னா அது இல்லை உங்களை ஏமாத்துறாங்க, உண்மையிலேயே அந்த மாதிரி கள சூழல் இல்லை அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாக சொல்லிடுவாங்கிறதுக்காக தான் யாரையுமே பக்கத்தில் விடாம அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. இதான் ஆரம்பத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்திலிருந்து இந்த கட்சிக்கு சேரக்கூடிய, கட்சிக்காக வரக்கூடியவர்கள் எவ்வளவோ பேர் இருந்தார்கள்.
ஃபென்ஸ் போட்டு விஜயை மறைச்சி வச்சுருக்காங்களா?
ஃபுல்லாக சார் ரெண்டே பேர் தான், புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும்.
யாரெல்லாம் சார்?
ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டாங்க சார். நான் பல பேர்களை கொடுத்துருக்கேன். இந்த இவங்கெல்லாம் வந்து எம்பியா இருக்கிறவங்க, எம்எல்ஏவா இருக்கிறவங்க, பார்லிமெண்ட்ல வந்து நிறையா பேசினவங்க, இவங்கெல்லாம் நம்ம கட்சிக்கு வர போறாங்க, வரக்கு ரெடியா இருக்கு சார்.
ஒரு அனுபவம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா?
அவர் ரொம்ப ஈஸியாக என்ன சொல்லுவார் ஜான் வந்து ஒரு வார்த்தை ஸ்பென்ட் ஃபோர்ஸ், இவங்களாம் ஸ்பென்ட் ஃபோர்ஸ் பிரதர், இவங்கெல்லாம் வந்து நம்ம கட்சிக்கு தேவையில்லை.
ஒரு ஒரு கட்சியை வளர்ப்பதுக்கு வந்து
நான் சொல்றேன், அவங்க ஆட் பண்ற வேல்யூங்கிறது அதிகம், ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை சார்.
இல்லை, அனுபவங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
இப்போ அது இல்லாம தான் திணறாங்க சார்.
ஒரு அது அரசியல் கட்சி
இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, அந்த அறிக்கை தப்பு தப்பா இருக்கு. ஏன்னா அந்த அறிக்கையை சரியா தவறான்னு படிச்சு பார்க்கக்கூடிய அந்த இடத்துல ஆட்கள் இல்லை. இவர் எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்றாரு. ஓ இந்த பிரச்சனையா, இவர் தமிழ் ஆர்வலர் ஒருத்தர் இருக்காருப்பா, அவர்கிட்ட கொடுத்துருங்க சார். தமிழே அவரை தப்பு தப்பா எழுதிக்கிட்டு அதுக்கு ஒரு தமிழ் ஆர்வலர் வச்சிருக்கேன்னு ஒரு கதை சொல்றேன். பாதுகாப்புக்கும் பதுகப்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒருத்தர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சிருக்கீங்க. எந்த இடத்துல வன்னியர் இருப்பாங்க, எந்த இடத்துல முக்குலத்தோர் இருப்பாங்க, எந்த இடத்துல முத்தரையர் இருப்பாங்க தெரியாத ஒருத்தரை நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா அவர் உண்மையிலே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிடையாது, அவர் பிராண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஒரு பிராண்ட் பில்டரா இருந்த ஒருத்தர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பொய் சொல்லி உள்ள வராரு. நீங்க அதோட பேக்ரவுண்ட் கூட செக் பண்ணாம அவர் என்ன வேலை பார்த்திருக்காரு, யாருக்காக எவ்வளவு வேலை செஞ்சிருக்காருன்னு கூட தெரியாம அவர் பக்கத்துல வச்சதுக்கான பிரதிபலனை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க
சார். விஜய் பார்க்குற சினிமா மாதிரி அரசியல் இல்லைங்கிறது அவருக்கு தெரியுமா சார்?
சார். இல்ல அது தெரியாது. அவருக்கு தெரிஞ்சிருந்தா அவர் வந்து சரியான டீமை போட்டிருப்பார்ல சார். அவர் பல நேரங்கள்ல வந்து அவர் என்ன யோசிச்சிருக்கணும், நமக்கே இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரல, நீங்க இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க ஏன் நம்ம கட்சியை நோக்கி வரல? நம்ம வந்து சார் வின் பண்ண போறோம், வின் பண்ண போறோம்னு நீங்க எல்லா ஊர்லையும் பார்த்துருக்கோம். ஆந்திரா எலெக்ஷன் நடக்குது, சந்திரபாபு நாயுடு வின் பண்ணுவாரா? அப்போ காங்கிரஸ்ல இருந்து நிறைய பேர் ஷிஃப்ட் ஆகி போவாங்க, நீங்க ஜெகன் கட்சியில இருந்து நிறைய பேர் போவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன், இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன்.
ஆமாம், ஒரு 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 நம்பிக்கை அது. ஆமாம், இவர் வந்து ஒரு
bjp ஒரு இடத்துல ஜெயிக்க போதா, காங்கிரஸ்ல இருந்து bjp நிறைய பேர் போவாங்க. இது ரிவர்ஸ்ல நடக்கும், எல்லாமே நடக்கும். ஆனா முதன்மை சக்தியாக வரப்போகின்ற என் கட்சிக்கு ஏன் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வரவில்லை அப்படிங்கிற கேள்வியை விஜய் உண்மையில உட்கார்ந்து யோசிச்சிருக்காரா? இல்ல யார் தடுக்கிற? சில நேரங்கள் அவருக்கு தெரியும் சார், சில பேர் தடுக்கிறாங்கிறது தெரியும். ஏங்க நீங்க தடுக்கிறீங்க, ஏன் அவரை தடுக்கிறீங்க, ஏன் அவர் உள்ள வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு போல்டா விஜய் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்காரு சார். பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா ஜானே சொல்லியிருக்காரு, பிரதர் இது விஜய் கட்சி இல்ல பிரதர், இது வந்து புஸ்ஸி ஆனந்தோட கட்சி. நானே சொல்றேன், புஸ்ஸி ஆனந்த் கட்சி, இது ஜான் ஆரோக்கியசாமியோட கட்சி. விஜய் அவர்கள் என்னைக்கு இது என்னுடைய கட்சின்னு பிலீவ் பண்றாரோ அன்னைக்கு தான் இதெல்லாமே மாறும். அவர் அதற்கு தன்னுடைய கட்சி என்று அவர் உறுதியாக இதை கையில் எடுப்பதற்கு அவர் தயாராகவே இல்லை. அப்படி இல்லாத ஒருத்தர் எப்படி சார் நாளைக்கு முதலமைச்சர் ஆவாரு
இல்லை, அதான் தன்னை முதலமைச்சராக அறிவிக்கிறவருக்கு இந்த இந்த நாலேஜ் கூட இல்லாமல் இருக்குமா சார்?
சார்? இருக்கே சார், அதானே நீங்க என்ன சொல்றேன், நீங்க என்னைக்கு அவர் வெளிப்பட போறார் சார்? இப்போ ஒரு பிரச்சனை வருது, நீங்க வந்து இந்த பிரச்சனைக்கு போகணுமா வேண்டாமான்னு விஜய் சுயமாக முடிவு செய்தால் அது வேற. இப்போ நான் போறேன், நான் போய் நிக்கணும். இல்ல இல்ல ஜான் என்ன சொல்றீங்க, புஸ்ஸி என்ன சொல்றீங்க, இல்ல நீங்களா ஏதாவது சொல்றீங்கன்னா அதுக்கப்புறம் நான் கேட்டுட்டு அதை செயல்படுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது எப்படி சார்? முடிவு எடுத்துட்டு இந்த முடிவெடுத்த பிறகு இதுல சிக்கல் ஏதாவது வருமா?
சார், ஆணவ கொலை நடந்திருக்கு, நம்ம அறிக்கை நாம அறிக்கை கொடுக்கணும். இந்த அறிக்கை கொடுக்கும்பொழுது எதை சேர்க்கலாம், எதை நீக்கலாம், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பேசுறது சரி. இது கன்னட ஆர்ப்பாட்டம் செய்யணுமா வேண்டாமா, நம்ம கட்சிக்காரங்க மட்டும் போய் பார்த்தா போதுமா, இப்படின்னு டிஸ்கஷன் பண்ணிங்கன்னா போதும். ஜான் ஜான் ஏதாவது சொல்லுவாரா, புஸ்ஸி ஆனந்த் ஏதாவது சொல்லுவாரா, அதை கேட்டுட்டு நம்ம செயல்பட்டா மட்டும் போதும்னு ஒரு தலைவர் இருக்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது.
ஓ,
அவர் ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான் சார். அவர் நான் சினிமா லாங்குவேஜ்லேயே சொல்றேனே, இந்த படத்தோட டேரக்டர் john arokiasamy, இந்த படத்துல நம்ம ஒரு ஆக்டர், அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து நம்ம நடிச்சுட்டு, அதுவும் எந்த நேரத்தில் சொல்றாரோ அந்த நேரத்தில் மட்டும் ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதை மட்டும் நடிச்சுட்டு போனா போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு. அதான் சொல்றேன், இல்ல இந்த படத்தோட எல்லாமே நீங்க தான். இந்த படத்தோட ப்ரொடியூசர், இந்த படத்தோட டைரக்டர், இசையமைப்பாளர், ஒளி ஒளி எல்லாமே நீங்க மட்டும்தான். அதையெல்லாம் அவர் உணர்ந்தால்தான், ஓ இது நம்ம கட்சி, இது நம்ம தான் முடிவெடுக்கணும்.
ஆனால் இன்னும் உணராம தான் இருக்கிறாரு.
நிச்சயம் உணராம இருக்கார் சார், நிச்சயமா உணராம இருக்கார்
ஓ, ஆனால் அவரை நம்பி நிறைய இளைஞர்களும் நிறைய பேரும் வந்து வாக்களிக்க கூட தயாராக இருக்காங்களே.
சார். அதான் சார் அந்த விஜய்ங்கிற ஒரு பிம்பம்
ஏன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணுற இடத்துலலாம் பார்க்கும்போது எதாச்சும் ஒரு ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் நம்ம கேட்கும், இந்த வட்டம் யாருக்குப்பா ஓட்டு போட போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த வட்டம் எங்களுக்கு நான் விஜய்க்கு தான் போட போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் இந்த வித்தியாசமான களத்தில் நம்ம வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பீப்புளை பார்க்கும்போது இந்த வார்த்தைகள் நம்ம கேட்கும்போது, பட் இவங்களோட நம்பிக்கை எப்படி விஜய் காப்பாற்றுவாரா?
உண்மை நிச்சயமா வருது சார். நான் தான் சொல்றேன், கண்டிப்பா வருது. பட் சார் அதான் சார், நீங்க எல்லா தரப்புலையுமே நீங்க கேட்கும் பொழுது ஆமா, ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜய் வந்து சினிமாவில் எப்படி பல சாகசங்களை செய்தாரோ அதே மாதிரி அரசியல் களத்திலும் சாகசங்களை செய்து விடுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. விஜய் வந்தால் எல்லாமே மாறிடும், விஜய் வந்தால் பாலியல் குற்றங்கள் இருக்காது, விஜய் வந்தால் லாக்கப் மரணங்களே நடக்காது, விஜய் வந்தால் திருட்டு கூட ஒளிஞ்சிரும், மக்கள் எல்லாரும் ஒரே நாள்ல நீங்க வந்து சங்கர் படம் மாதிரி அப்படியே கிராபிக்ஸ் வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்புறாங்க. நான் சொல்றேன், விஜய் மட்டும் இல்லை, அது ஸ்டாலின் அவர்களாக இருக்கலாம், எடப்பாடி அவர்களாக இருக்கலாம், சீமான் அவர்களாக இருக்கலாம், அண்ணாமலையார், யார் வந்தாலும் ஓவர் நைட்ல எதுவுமே மாறாது. அப்போ அரசியல் புரிதல நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அரசியல்னா இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அது நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஓட்டளிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம், இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டாருப்பா, எல்லாமே மாறப்போகுதுப்பா. ஏன் மாறல? இங்க அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தையும் மாத்திர முடியுமான்னா நிறைய சிக்கல்கள் இருக்கு, டெமோக்ரஸில நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் ஸ்லோவாக தான் நடக்கும். பட் இந்த புரிதல் ஒன்று இல்லாத காரணத்தினால அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, விஜய் வந்தா எல்லாமே மாறிடுங்க, விஜய் வந்தா விஜய் தாங்க நான் வாக்களிக்க போறேன், அவர் வரட்டுமேங்க. நான் என்ன சொல்றேன், வரட்டும், தாராளமா வரட்டும். நீங்க ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் பார்க்க போறார், எத்தனை துறைகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது. தன்னோட கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையும் கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒருத்தர் நாளைக்கு ஒருவேளை அரசுக்கே வந்தார்னா அவர் என்ன பண்ணுவார்? அவரால் எதுவுமே எதுவுமே கிரகிக்கவே முடியாது சார். அந்த பிரச்சனை அதை மக்கள் யோசிப்பாங்க. நீங்க வந்து நீங்க டுவர்ட்ஸ் the election வந்து விஜய் ஒரு ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டரா இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிறது, அவர் என்ன செய்ய போறார். இப்ப என்ன எல்லாரும் நம்புறாங்கன்னா, ஓகே நாலு மாசத்துல விஜய் ஏதோ பிரமாதமா செய்ய போகிறார். நீங்க அக்டோபர் மாசத்துல அவர் பேசின மாநாட்டு பேச்சுங்கிறது ஓகே, இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரிஸ் நல்லா பேசியிருக்காருப்பா, அவருக்கு ஒரு பார்வை இருக்குப்பா, அந்த அந்த அதே மாதிரியான ஒரு ட்ரெண்ட் இன்னைக்கு வரைக்கும் இருக்கா கேட்டீங்கன்னா, அதை பார்த்து ரசித்த பல பேர் இல்லையே, ஒண்ணுமே இல்லை, விஜய் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காரு. சில பேர் சொல்றாங்க விஜய் வந்து பேசாம இருந்தாலும் பிரச்சனை, பேசினாலும் பிரச்சனை, அவர் பேசினாலும் பர்சன்டேஜ் ஓட்டு போகுது, பேசாம இருந்தாலும் பிரச்சனை போகுது. ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் பேசுறாருன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல விஷயத்தை முடிச்சுட்டு போய் ரொம்ப ஷார்ப்பா பேசுறாருன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா என் எதற்காக நான் எனக்கு வாக்களிக்கணுங்கிற இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காரா? அவர் குறை சொல்றார், திமுக குறை சொல்றார், பாஜக குறை சொல்றார். எனக்கு மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் இன்னைக்கு வரைக்கும் விஜய் சொல்லியிருக்காருன்னா விஜய் சொல்லவே இல்லை. ஏன்னா விஜய் அவர்கள் உட்கார்ந்து யோசித்தால் தான் அது நடக்கும். என்னோட கொள்கை ரீதியான தலைவர்கள் யார், கொள்கையை நம்ம ஏன் அதை வச்சிருக்கிறோங்கிறத விஜய் அவர்களே யோசிக்கும் பொழுதுதான் அதற்கான தீர்வு கிடைக்கும். நம்ம வந்து திமுகவை அழிக்க வந்திருக்கிறோம், நம்ம வந்து இந்த கட்சியை அழிக்க வந்திருக்கோம், இவரை பவர் விடாம தடுக்க வந்திருக்கோம், அது அரசியல் ஒர்க் அவுட்டே ஆகாது.
Okay sir.
நான் மக்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் செய்ய வந்திருக்கேன், மக்கள் என் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கைக்கு நான் பாத்திரமாக இருப்பேன்னு சொன்னீங்கன்னா தான் இதெல்லாம் நடக்கும். அதை விஜய் உணரவில்லை.
சார், இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் பேசினதுலேருந்து நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன்.
தாராளம்.
நீங்கள் வந்து இப்போ விஜயை பற்றி இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, ரெண்டு பேர் அவருக்கு முன்னால் வந்து தடுப்பாக நிற்கிறாங்க, அவங்க வந்து விஷயத்தை விஜய்க்கு எடுத்துகிட்டு போகிறதில்ல அப்படின்னு. இப்போ ஒருவேளை இந்த பேட்டியை விஜய் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் இவர் நம்ம கட்சியில் இருந்தார், செயல்பட்டார், இப்போ அந்த நம்ம கட்சியில் விட்டு வெளியில் ஒதுங்கி இருக்கிறதுனால ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு, அது வந்து நம்ம கட்சியை சிறுமைப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிற சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆமாம் சார், நான் ஓப்பனாகவே சொல்றேனே, அவர் திமுக கைகூலி இல்லை அதிமுக கைகூலி இல்லை பாஜக கைகூலி இதுவுமே சொல்லுவாங்க. அவர் சார் அவர் திமுக காசு வாங்கிட்டார் சார், அதிமுக காசு வாங்கி என்ன வேணாலும் சொல்லுவாங்க. பிரச்சனை என்னன்னா விஜய் அவர்கள் இதுல நீங்க வந்து இந்த ஒட்டுமொத்தமாக நீங்க ஷூட் தி மெசஞ்சருங்கிற வேலை தான் நடக்குது. ஒவ்வொரு வாட்டியும் அதுல இருக்கிற மெசேஜ் என்ன, ஏன் பல பத்திரிகையாளர்கள் நம்ம கட்சியை விமர்சனம் பண்ணி பேசுறாங்க, ரொம்ப ஆதரிச்சு பேசுற பத்திரிகையாளர்கள், ரொம்ப ஆதரிச்சு பேசுன அரசியல் விமர்சகர்கள் ஏன் அவங்க எகென்ஸ்டா பேசுறாங்க, நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படிங்கிற அந்த மெசேஜை விஜய் அவர்கள் உள்வாங்குகிறாரா? அந்த மெசேஜை உண்மையிலே உள்வாங்கினார்னா நம்ம நம்ம கட்சியில் நிறைய கோளாறுகள் இருக்கு, அந்த கோளாறுகளும் சரி செய்ய வேண்டும்ங்கிறது ஒண்ணு. இன்னொன்று, அவர் எவ்வளவு தூரம் நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்தையோ ஜான் ஆரோக்கியோ நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்காக வேலை பார்ப்பதற்கு எவ்வளவோ பேர் ரெடியா இருக்கிறாங்க. உண்மையிலேயே எந்த காசும் வாங்காம, ஏன்னா இன்னைக்கு காசு வாங்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க, காசு எதுவும் வாங்காம உண்மையிலேயே ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், இந்த பிளாட்ஃபார்த்தை சரியாக பயன்படுத்தணும், இந்த இளைஞர்களை சரியாக நல்வழிப்படுத்தி அரசியலுக்கு கொண்டு போகணும்னு இருக்கிற எவ்வளவு பேர் இருக்காங்க. விஜய் அவர்கள் இவர்களை நம்புவதை நிறுத்திவிட்டு இந்த மாதிரி புதிய முகங்களை உள்ள, நான் அவர் ஒன்றும் இல்லை சார், ஓப்பனாக மதுரையில் கூட நடக்கிற மாநாட்டில் நான் டிக்ளேர் பண்றேன், என் கட்சிக்கு எல்லாரும் வாங்க, எந்த தயக்கமும் இல்லை, நீங்க வாங்க, என்ன நீங்க சந்திக்கலாம், நான் பனையூர் ஆஃபீஸில் உட்கார்றேன், இதை சொல்லுவாரா விஜய்? இதை சொல்லிட்டாருன்னா நிச்சயமாக அது மாறும். ஆனா அவரு நான் பனையூருக்கு வர்றதே பெரிய செய்தி, நான் வந்து பனையூருக்கு வந்துட்டாலே கிளம்பும் போது விஜய் கிளம்பி விட்டார், விஜய் என்று வரப்போகிறாங்கிற செய்தி அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் விஜய் அவர்களுக்கு எதுவுமே போய் சேராது. அவர் இதை உடைத்து கொண்டு ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் சொல்லிட்டார் சார். ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் முதல்ல இறங்கணும்ல. நான் சொல்றேன், மக்கள் பிரச்சனையை விடுங்க, உங்க ஆபீஸ் பனையூர்ல வந்து உட்கார்ந்தீங்கன்னா பனையூர்ல நிறைய குரல்கள் கேட்கும், என்னப்பா கட்சி நடத்துறீங்கன்னு குரல்கள் கேட்கும்.
கண்டிப்பாக.
அந்த குரல்களை அவர் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சாலே பிரச்சனைகள் சரியாகும். அதை அவர் செய்ய தயாராக இருந்தால் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
Okay sir. அதான் ஒரு உதாரணத்துக்கு டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பித்த புதுசில் இப்போ விஜய் மாதிரி தான் அவங்களும் கட்சியை ஆரம்பித்து ஒரு ஆரம்பிக்க முட்டே களத்தில் இருந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டு அதுக்கப்புறம் கட்சின்னு ஆரம்பித்து வந்தாங்க.
ஆமாம்
அப்போது எல்லாரும் வந்து ஆம் ஆத்மியுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ண அளவுக்கு இருந்தாங்க.
ஆம் ஆமாம்
அதனால் அவங்க கட்சி வந்து ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. அதாவது கோலோச்சிக்கிட்டு இருந்த காங்கிரஸ்கிட்ட இருந்தும் பாஜகட்ட இருந்தும் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. பட் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னால் ஒரு திரை போட்ட மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அதனால் வந்து விஜய் அக்சஸ் பண்ண மாநில நிர்வாகிகளுக்கும் அதே கதை தானா சார்?
சார், அது சார் ஒன்று ஒன்று நீங்கள் ஆம் ஆத்மியை கம்பேர் பண்ணனாலும் சொல்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீங்கள் வந்து ஒரு ஐஆர்எஸ்லேருந்து அதுக்கு பிறகு வந்த பிறகு நிறைய ட்ராவல் பண்ணார் சார். நான் உதாரணம் சொல்கிறேன், இங்கே குத்தாம்பாக்கம் இளங்கோ அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டில் வந்து படுத்து கிடந்தார், கற்றுக்கிட்டார். அவர் இந்த மாதிரி பல தலைவர்களை போய் ஊர் ஊராக போனார், பத்து கற்றுக்கிட்டாரு, நிறைய விஷயங்களை உள்வாங்கினார். விஜய் அந்த டிராவலே இல்லை. விஜய் அவர்கள் இன்னும் கீழே இறங்கி வரல, நான் மாடியிலே உட்கா பத்தாவது மாடியிலே உட்காந்துட்டு இருக்கார். அவர் கீழே இறங்கி வரும்பொழுது தான் இது எல்லாமே மாறும். நீங்கள் மாநில நிர்வாகிகளும் அதுதான். நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா இது எல்லாம் ஒன் மேன் ஷோ தான். நீங்கள் வந்து இந்த கட்சியில் மூச்சு விடணும்னா கூட புஸ்ஸி ஆனந்தை கேட்டு மூச்சு விடலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் கட்சி வச்சிருக்காங்க. மேடைகளில் வந்து யார் என்ன பேசணும் யார் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் பயங்கரமான இன்செக்யூர் ஃபீலிங் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் சேலம் அந்த கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் ஜேவி அப்படின்னு ஒன்று சொல்றார். எல்லாருக்கும் ஆச்சரியம் பார்க்குறாங்க, என்ன புதுசாக அதை சொல்றாருன்னு பக்கத்தில் அப்படியே குழம்பி போய் நிற்கிறாங்க. அவர் ஜோசப் விஜய்னு சொல்லி சொல்றார். எதுக்காக இதை சொல்றீங்க? இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து பாஜக B team, DMK B team, நீங்கள் வந்து சிறுபான்மை ஓட்டுகளை பிரிக்க வந்திருக்கீங்கன்னு ஒரு ஒரு முன்னெடுப்பு வைக்கும் பொழுது இதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதுக்கு சரி ஏதாவது பின்புலம் இருக்கா, இல்லை விஜய் சொல்ல சொல்றாங்கன்னா எதுவுமே கிடையாது. கடைசியில் விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் ஏதாவது ஸ்கோர் பண்ணிட்டே இருக்கிறாங்க மேடையில் இருக்கிறவங்களாம், நானும் ஏதாவது ஸ்கோர் பண்ணணும், அப்போ வித்தியாசமாக ஏதாவது பேசணும். இந்த மாதிரி ஒரு பொதுச்செயலர் எங்கேயாவது பண்ணி பார்த்துருக்கீங்களா? முதலமைச்சர் வேட்பாளர் ஜேவி, இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? நீங்க வந்து டிக்ளேர் பண்றீங்க, நான் ஜோசப், என்னை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு நான் சொல்றேன் சார், விஜய் அவர் வந்து ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் தான். நான் வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவன், இந்த மதத்தை சேர்ந்தவன் என்னைக்குமே ஒரு காமிச்சிட்டதே கிடையாது.
சொன்னது கண்டிப்பாக.
அது சினிமாலையும் சரி, பொது தளத்திலையும் சரி. ஆனா உங்களை பொதுச் செயலாளர் வந்து இல்ல எங்க எங்க தலைவர் வந்து கிறிஸ்டியன்பா அப்படின்னு சொல்வதன் மூலியமாக நீ கிறிஸ்டியன் வாக்குகள் மட்டும் போட்டா போதும்னு நினைக்கிறீங்களா, இல்ல என்ன சொல்ல வரீங்க? இதுதான் அவர்கிட்ட பிரச்சனை. என்ன பேசணும், எந்த இடத்தில் வந்து எது பேசணும், நான் இந்த இடத்துல ஸ்கோர் வித்தியாசமா ஸ்கோர் பண்றேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை செய்கின்றார். இதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் இதெல்லாம் பார்த்து கண்டித்து, இன்னும் சொல்ல போனால் புஸ்ஸி ஆனந்த் பல இடங்கள்ல பேசுறதே பேன் பண்ணணும். இல்லை பேசாதீங்க, நீங்க பேசினாலே பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் அவர் வந்து உணர வேண்டிய ஒரு தருணம் இருக்கு. அதே ஒரு உணர்வு இல்லைன்னு பார்க்கிறேன்.
ஓகே சார், தொடர்ந்து பார்க்கலாம் சார். நன்றி, வணக்கம்.